தெளிந்த நீரில் என் முகம் மணிமேகலையின் கதை. இது மணிமேகலை என்ற பெண்ணின் குணம், போராட்டம், பொறுமை, இறுதி பாராட்டு எல்லாவற்றையும் இயல்பாகச் சொல்லும் கதையாக அமைந்துள்ளது. மணிமேகலை என்ற பெண்ணின் வாழ்க்கை அமைதியாகவும் நேர்மையாகவும் ஓடிக்கொண்டிருந்த ஒரு நதி போன்றது. அவள் ஒரு வண்டர் லேடி. வெளிப்படையான அலங்காரமோ காட்டிக்கொள்ளும் ஆடம்பரமோ இல்லாதவர். தன்னுடைய மரியாதையும் ஒழுக்கமும் தான் அவளின் அடையாளம். பிறர் வாழ்க்கையில் தேவையின்றி தலையிடாதவள். தன்னுடைய பாதையில் தானே நடந்து செல்லும் உறுதியான மனதுடையவள். அவள் கால்கள் அவளுக்கே சொந்தமான பாதையில்தான் நடக்கும். யாருடைய சாயலையும் அவை பின்பற்றவில்லை. ஆனால் அவள் வாழ்ந்த சூழல் அவளுக்குச் சாதகமாக இல்லை. அண்டை வீட்டார், சுற்றுப்புற மனிதர்கள் பலர் அவள் வாழ்க்கையில் திட்டமிட்டே நுழைந்தார்கள். தேவையற்ற பேச்சுகள், புரியாத குற்றச்சாட்டுகள், மனதை நொறுக்கும் பார்வைகள் அவளைச் சுற்றியிருந்தன. அவற்றையெல்லாம் அமைதியாக கடந்து செல்ல அவள் முயன்றாள். ஆனாலும் சில நாட்களில் அந்த சுமை அவள் உள்ளத்தை சோர்வடையச் செய்தது. மணிமேகலை ஒரு பள்ளி ஆசிரியையாக பணியாற்றினாள். கற்பித்தல் அவளுக்கு ஒரு வேலை அல்ல, அது அவளின் சுவாசம், அவளின் ஆர்வம். தினசரி மேக்கப், வெளிப்படையான தோற்றம் இவைகளில் அவள் மனம் செல்லவில்லை. அவளின் முழு கவனமும் மாணவர்கள் மீதே இருந்தது. அவர்களை நல்ல மனிதர்களாக உருவாக்க வேண்டும் என்பதே அவளின் ஒரே கனவு. பள்ளிக்குள் காலடி வைத்த அந்த முதல் நாளிலேயே நான் ஒரு சிறந்த ஆசிரியையாக இருக்க வேண்டும் என்ற இலட்சியத்தை மனத்தில் உறுதியாக வைத்துக் கொண்டாள். ஆனால் அவளின் சக ஆசிரியர்கள் அனைவரும் அவளின் எண்ணங்களை புரிந்து கொண்டவர்கள் அல்ல. சிலர் பொறாமையால், சிலர் தவறான புரிதலால், சிலர் வெறும் பழக்கத்தினால் அவளை விமர்சித்தார்கள். அவளின் உடை, அவளின் அமைதி, அவளின் தனித்துவம் எல்லாமே விமர்சனத்திற்கு உள்ளானது. அந்த விமர்சனங்கள் சில நேரங்களில் எல்லை மீறின. அவள் அதையெல்லாம் கேட்காதது போல நடிக்க முயன்றாள். புறக்கணிப்புதான் சிறந்த பதில் என்று தன்னையே சமாதானப்படுத்திக் கொண்டாள். ஆனால் நாளுக்கு நாள் அந்த இக்னோர், இக்னோர் என்ற வார்த்தைகள் அவளின் தலையில் ஒரு சுமையாக மாறின. பள்ளியில் மட்டுமல்ல, அண்டைச் சூழலிலும் அவள் இதையே அனுபவித்தாள். ஒரு பெண் அமைதியாகவும் சுயமரியாதையுடனும் வாழ்வது சிலருக்கு பொறுக்கவில்லை. அந்த சோதனைகள் அவளை பல முறை களைத்தன. சில இரவுகளில் அவள் மௌனமாக அழுததும் உண்டு. இருப்பினும் அவள் தன்னுடைய பாதையை மாற்றிக்கொள்ளவில்லை. மாணவர்களின் கண்களில் தெரிந்த ஆர்வம், அவர்கள் கற்றுக்கொள்ளும் சந்தோஷம், அவை அவளுக்கு மீண்டும் மீண்டும் சக்தி தந்தன. அவளின் வகுப்பறை ஒரு பாதுகாப்பான உலகமாக மாறியது. அங்கே அவள் ஒரு ஆசிரியர் மட்டுமல்ல, வழிகாட்டி, நம்பிக்கை, ஊக்கம், ஆல் இன் ஒன்.
நாட்கள் கடந்தன. அவளின் உழைப்பு மெதுவாகவே பேசத் தொடங்கியது. மாணவர்களின் முன்னேற்றம், பெற்றோரின் நன்றி, பள்ளியின் முடிவுகளில் தெரிந்த மாற்றங்கள் எல்லாம் மணிமேகலையின் உழைப்பின் சாட்சி. ஒரு நாள் அவள் எதிர்பார்க்காத ஒரு தருணம் வந்தது. அவள் செய்த பணிக்காக, அவள் காட்டிய அர்ப்பணிப்புக்காக அனைவரின் முன்னிலையில் அவள் பாராட்டப்பட்டாள். அந்த மேடையில் நின்றபோது அவள் முகத்தில் ஒரு அமைதியான புன்னகை இருந்தது. அது வெற்றியின் ஆடம்பர புன்னகை அல்ல, தன்னிடம் உண்மையாக இருந்ததின் நிம்மதி. அந்த நொடியில் அவள் முகம் தெளிந்தது, தெளிந்த நீரிழி போல. அவளை விமர்சித்த குரல்கள் மௌனமானது. அவளை சந்தேகித்த பார்வைகள் மரியாதையாக மாறின. மணிமேகலை அன்றே புரிந்து கொண்டாள். நேர்மை, பொறுமை, அர்ப்பணிப்பு இவைகளுக்கு காலம் தேவைப்படலாம். ஆனால் அவை ஒரு நாளும் தோற்காது. அவள் வாழ்க்கை யாரையும் தொந்தரவு செய்யாமல் தன்னுடைய விரல்களின் முனையில் தானே கட்டிய ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையின் ஒளி இன்று அவளின் முகத்தில் தெரிகிறது. தெளிந்த நீரில் நிரிலி என் முகம், அது மணிமேகலையின் வெற்றியின் அமைதியான அடையாளம்.